கைஸ், நம்ம காரைக்கால்ல ராயல் பேலஸோட ஹோட்டல் டூர் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு, என்னன்னு வீடியோ கடைசியில சொல்றேன். கைஸ், இந்த ஹோட்டல் கரெக்டா எக்ஸாக்டா எங்க இருக்குன்னா திருநள்ளாருக்கு போற வழியிலே இருக்கு. இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா செபஸ்தியர் கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. இந்த பேலஸ்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு மினி பிளாக் டூர் தான் இந்த வீடியோ பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வெளியில பார்க்கவே எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, உள்ள இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும். வாங்க காட்டுறேன். நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா இது காரைக்கால்ன்றதே மறந்துடுவீங்க. ஏன்னா அப்படி ஒரு ஆம்பியன்ஸ். இவங்களோட லாபி செட்டப்பை சுத்தி பார்க்கவே உங்களுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். இங்க டோட்டலா சிக்ஸ்டி டூ ரூம்ஸ் இருக்கு. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து இங்க ரூம் டரிஃப் ஸ்டார்ட் ஆகும். கப்பலா வந்தீங்கன்னா இந்த ரூம் பெஸ்ட். எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருப்பாங்க. அண்ட் இந்த வியூ உண்மையா நம்ம காரைக்கால்ல தான் இருக்குமான்னு ஃபீல் கொடுக்கும். இந்த பில்டிங் ஃபுல்லா நீங்க எங்க பார்த்தாலும் லக்ஸரியா இருக்கும். இல்ல லக்ஸரியா மட்டும்தான் இருக்கும். நல்ல பிரீமியமான டாய்லெட் ரூம்ஸ். இதெல்லாம் நீங்க இங்க வந்து கண்ணால பார்த்தாதான் எவ்வளவு லக்ஸரியா இருக்குன்னு உங்களுக்கு புரியும். நீங்க ஃபேமிலியா வரீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த ஷூட் ரூம். நல்ல ஸ்பேஷியஸான ரூம். நீங்க கேங்கா ஃப்ரெண்ட்ஸோட வரீங்கன்னா இந்த பிக் பாஸ் ரூம் உங்களுக்காக. இந்த ரூம்ல டோட்டலா செவன் பெட்ஸ் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸோட ஸ்டே பண்றவங்களுக்கு இது ஒரு பக்காவான ஸ்பாட். வீடியோ ஸ்டார்டிங்ல சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்னன்னு தெரிஞ்சுக்க பார்ட் டூ வீடியோ இன்னும் டூ டேஸ் கழிச்சு வரும். ஸோ அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.